மதுரைக்கு வரும்போதே எப்படியாவது ஒரு நாள் கண்டிப்பா அந்த அம்மன் போயிட்டு பணியாரத்துல கொஞ்சமா நெய்ல நிறைய நெய்ல கொஞ்சமா பணியாரம் ஊத்துவாங்களே, அது கண்டிப்பா சாப்பிடணும்னு ஒரு பிளான்ல தான் வந்திருந்தேன். அங்க பணியாரம் மட்டும் இல்ல, மத்த எல்லாமே டேஸ்ட் சூப்பரா தான் இருக்கும். ஃப்ரெண்டு வீட்டுல சாப்பிட்டுட்டு பேசிட்டே இருந்ததுல டைம் போனது தெரியல, நைட் ஆயிருச்சு. வெளியில போயிட்டு டீ ஸ்நாக்ஸ்னு எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போலாம் நேரா இங்க கிளம்பி தான் வந்திருந்தோம். இங்க வந்தோடனே இந்த பாதாம் பால் பார்த்தோன்னே எனக்கு டீ வேணா பாதாம் பால்னு சொல்லியாச்சு. கோயம்புத்தூர்ல இருந்த வரைக்கும் சூடா இந்த பாதாம் பாலுக்காக எங்கெங்கேயோ தேடி தேடி அலைஞ்சிருக்கேன், கிடைச்சதே இல்லை. ஏதாவது ஒரு இடத்துல தான் கிடைக்கும். ஆனா மதுரையில மட்டும் எங்க போனாலும் இது ஈஸியா கிடைச்சிருது. என்னோட ஃபேவரட் லிஸ்ட்ல இதுவும் ஒண்ணு. ஃப்ரெண்ட்ஸோட கேங்கா போயிட்டு பாதாம் பால் டீ ஸ்நாக்ஸ்ன்னு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு அடுத்து எப்ப பார்க்க போறோம்னு தெரியலன்னு லைட்டா ஃபீல் பண்ணிட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்புனதுக்கு அப்புறம் தான் ஞாபகமே வருது. அங்க இருந்து கிளம்பும் போது ஃபர்ஸ்ட் போனோடனே ஜிகர்தண்டா பரோட்டா சாப்பிட்டுட்டு தான் மத்த எந்த வேலையும் சொல்லிட்டு இங்க வந்து மத்த எல்லா வேலையும் பார்த்துட்டு அதை மறந்தாச்சு. மதியானம் ஜிகர்தண்டா சாப்பிட்டோமா, அதனால வீட்டுக்கு போறப்ப பரோட்டா வாங்கிட்டு போலாம், நான் அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட்க்கு எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி பரோட்டாவை பிச்சு போட்டு சால்னாவை ஊத்தி ஊற வச்சு அதுக்கப்புறமா சாப்பிடணும்னு. பாய்.